இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பயிற்சி செய்கிறவங்களுக்கு ரொம்ப அபிர்விதமாக இருக்குது. குரு அதிசாரமாக 10ஆம் வீட்டுக்கு வேறு வரப்போகிறார். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுதுன்னா மரியாதை, சமூக அங்கீகாரங்கள் இதெல்லாம் அதிகரிக்கும். ஏன்னா போன டைம் அதுதான் அவமானங்கள், எல்லா இடத்துக்கும் உங்களை ஏளனமாக பார்த்தது, பொருளாதார ரீதியாக பேசப்பட்டதெல்லாம் இப்போ நடந்தது. என்ன நடக்குதுன்னா வருமானம் அதிகரிக்கும், ரெஸ்பெக்ட் உண்டு. ஒரு பொது சபையில் உங்களுக்கு முன்னாடி நின்று பேச வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியான படிநிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. 4ஆம் அதிபதி 4, 5க்கு வக்ரம் பெற்று வரும்போது வண்டி சர்வீஸ் பார்க்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் சர்வீஸு, இன்சூரன்ஸ் தான் அதை கரெக்டாக பண்ணிக்காங்க இந்த நேரத்தில். பொதுவாக இதே மாதிரி வீட்டில் இருக்க யூபிஎஸ், பேட்ரி இதுவும் பொருந்தும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர பயிற்சி. பொதுவாக உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி வக்ரம் பெற்று பஞ்சம ஸ்தானத்தை நோக்கி வந்துட்டுருக்கார். இதில் செய்ய போதும் அற்புதங்கள் என்ன? ஆல்ரெடி குருபலன் வேறு இருக்குது. உங்கள் குருபலன் காலகட்டத்தில் பஞ்சமஸ்தானாதிபதி வழுக்கும் பொழுது நடக்கும் விஷயங்கள் என்னென்னு தெள்ள தெளிவாக பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு பேச போகிறதுனா தொழில் ரீதியாக விஷயம், அதாவது பிஸ்னஸ். முதல்ல பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு ரொம்ப அபிர்விதமாக இருக்குது. குரு அதிசாரமாக 10ஆம் வீட்டுக்கு வேறு வரப்போகிறார். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுதுன்னா மரியாதை, சமூக அங்கீகாரங்கள் இதெல்லாம் அதிகரிக்கும். ஏன்னா போன டைம் அதுதான் அவமானங்கள், எல்லா இடத்துக்கும் உங்களை ஏளனமாக பார்த்தது, பொருளாதார ரீதியாக பேசப்பட்டதெல்லாம் இப்போ நடந்தது அதுதான். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா வருமானம் அதிகரிக்கும், ரெஸ்பெக்ட் உண்டு. ஒரு பொது சபையில் உங்களுக்கு முன்னாடி நின்று பேச வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியான படிநிலையை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இப்போ குரு 10லிருந்து 2ஆம் வீட்டை வேறு பார்க்குறார். இதுதான் ஸ்பெஷல். அப்போ உங்களுக்கு பணம் ரீதியாக, குடும்ப ரீதியாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது உண்டு. இதில் ரொம்ப ரொம்ப இதாக இருக்கும். பணத்துக்கு ஃபஸ்ட்டு பணத்தை பேசிடுவோம். பணம் பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்ட ரீதியாக வரலாம், இடம் வீடு சம்மந்தப்பட்டது வரலாம், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, வர வேண்டிய பணங்கள் வருகிற காலகட்டங்கள். இப்போ தான் நகை வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு யோகமான சூழ்நிலைகள் வருகிறது. ஆக மொத்தம் ஒரு டெவலப் ஸ்டேஜுங்க. இந்த நேரத்தில் பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கு. இப்போ முக்கியமாக திருமணம் தான். குருபலன் ஆல்ரெடி இருக்குது உங்கள் ராசிக்கு. இப்போ 7ஆம் அதிபதி 2ஆம் அதிபதி ரெண்டுமே செவ்வாய். இப்போ செவ்வாய் சில காலமாக பார்த்திங்கன்னா நீச்சமாக இருந்தார். அப்போ கேது உடனே இந்த செவ்வாய் ஃபஸ்ட்டு வருமான ரீதியாக பாதித்தது ஒன்று. திருமண வரன்ல ஒரு முடிவெடுக்க முடியல. கல்யாணம் ஆல்ரெடி இருக்கிறவங்க கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், குழந்தைகள் ஒரு பக்கம் மாறி மாறி இருந்தது. இந்த மாதிரி தான் மாறி மாறி கொடுத்துட்டு இருந்தது. இப்போ என்ன ஃபஸ்ட்டு விஷயம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, முதல்ல திருமணத்துக்குண்டான காலகட்டம், வரன் ஓகே சொல்லக்கூடியது, வரன் தானாக தேடி வருகிறது. ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோம், ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்கோம், ஏங்க முடியல, இப்போ டக்குன்னு முடியிற மாதிரி. நல்ல கேரக்டர் வைஸ், சேலரி, உங்களுக்கு ஈக்குவல் அந்தஸ்து, அதாவது ஜோடி பொருத்தம் அழகாக இருக்கும் பார்த்தாலே, ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வருகிற காலகட்டம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலத்திலிருந்து வரும் ஒரு சில காரங்களுக்கு. அப்போ இந்த நேரத்தில் தான் வேகப்படுத்தி பார்க்கணும் திருமணத்துக்கு. அதாவது திருமண பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம், கட்ட பொருத்தம் பார்த்தாலும் கூட முக்கியமாக தசாபுத்திகள் எப்படி போகுது, ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை பலம் இருக்கா, நிறைய விஷயங்கள் பார்க்கணுங்க. சும்மா நட்சத்திர பொருத்தம் 10 பொருத்தம் மட்டும் பார்க்குறது தவறானது, மற்றது எல்லாமே பாருங்கள். ரைட். இப்போ பிஸ்னஸில் ஒரு சில பொதுவாக பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா 10ல் குரு இருக்கும்போது பதவி மாற்றம்னு எடுக்கணும், பதவி நாசம்னு எடுக்கணும், பதவி மாற்றம். என்ன மாற்றம் பண்ணால் ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, பதவி மாறுது. கல்யாணம் ஆகுறதுக்கு பேச்சுலருங்கிறது திருமணம் மாறுது, வேலை இல்லாததுக்கு வேலை கிடச்சதுன்னு மாறுது, கல்யாணமானவங்களுக்கு குழந்தை பிறந்த அப்பான்னு மாறுது. அப்போ எப்படி ஒரு பதவியை மாற்றி கொடுக்குது பாருங்கள். இப்போ பிஸ்னஸில் இருக்கிறவங்க இன்னொரு தொழிலை இணைச்சிக்க ட்ரை பண்ண போகிறீங்க. ஆக மொத்தம் இந்த நேரத்தில் ஒரு வெற்றி வாய்ப்புக்கான காலகட்டமாக இருக்குது. மனதுக்கு தோன்றதெல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய பிரம்மாண்டமான சிந்தனை. ஏன்னா ராகு வேறு இருக்குது. பட் நம்ம இந்த குதிரையை இது பண்ணி பொறுமையாக ஒரு எக்ஸ்பர்டிஸ்ட்டை கேட்டுட்டு, இல்லைன்னா ஒரு ஜோதிடரோ ஒரு நல்ல ஆலோசனை கேட்டுட்டு பண்ணணும். ஏன்னா பிஸ்னஸ் நிறைய ஐடியாஸ் வரும், கூட்டுக்கு வராங்க, ஷேர் பண்ணிக்கலாமா, அதில் ட்ராவலிங் வேறு உண்டு, அதை கற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய வருது. பிஸ்னஸ் ரீதியாக விளம்பரம் படுத்துறது, கம்ப்யூட்டேஷனல் சம்மந்தப்பட்டது, மொபைல் ஃபோனு, சிசிடி, இதில் டாக்குமெண்டேஷன், பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, சொல்லிகிட்டே போகலாம். எவ்வளோ விஷயம் வருது. ஆனால் அதிக டெவலப் பண்ண போகிறீங்க. ஒரு தொழிலில் இன்னொரு தொழிலில் பரிமாற்றம் பண்ணுறது, ஒரு வேலைக்கு ஆள் எடுத்து இன்னொரு எக்ஸ்பேண்ட் பண்ணுறது. ஆக மொத்தம் இது வளர்ச்சியான படிநிலை டெவலப் பண்ணுங்க. 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார். அப்போ 6ஆம் இடத்துல சனி இருக்கும்போது கொஞ்சம் எல்லாமே ஸ்லோவாக இருந்ததுங்க. சனி வக்ரம் வந்து எல்லாமே ஸ்பீடாகுது. வேலையில் மந்தமாக இருந்தது, கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தது, நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் போய் சேர லேட்டாக இருந்தது. ஒரே வேலை, இரவு நேரம் பகல் நேரம் எப்போ பார்த்தாலும் ஃபோன் வருது, கம்ப்யூட்டர்லேயே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா உங்கள் வேலை கரெக்டாக முடித்து வீட்டுக்கு கரெக்டாக வர நேரம், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற நேரம், ஒர்க் ப்ரெஷர் ரிலாக்ஸ் ஆகுது. தொந்தரவு கொடுத்தவங்க விலக போகிறாங்க. ஏன்னா நான் ஒன்று நட்பாக மாறிடுவாங்க, இல்லை விலகிடுவாங்க. உடலை பற்றி இப்போ தான் கண்காணிக்க தோணும். அதான் மைண்டை பற்றி, உடலை பற்றி இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு. ஃபஸ்ட்டு இப்போ தான் பார்த்திங்கன்னா மெடிடேஷன், யோகா இந்த மாதிரிலாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலான்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹெல்த் வைஸு கொஞ்சம் உடம்பை குறைக்கணும். உடம்புல இருக்கிற ஒரு சிலர் உடம்புல இருக்கிற ஹெல்த் வைஸை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம், டாக்டரை போய் பார்க்கலாம். ஆக மொத்தம் இந்த நேரத்தில் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய இது உணவு பழக்க வழக்கத்துலேருந்து எல்லாமே மாறப்போகுது. இதுதான் இப்போ இந்த ராசிக்கு ஒரு அம்சம் என்னென்னா, இந்த இடம், வீடு, வண்டி வாங்குறாங்களோ இல்லையோ, போய் அது என்ன ஏது, அந்த இடம் என்ன போகுது, என்ன ரேட்டுக்கு போகுது, இந்த விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த சொத்துக்கள் ரீதியாக ஒரு அவங்களுக்கு இந்த ஆசையை தூண்டிக்கிட்டு இருக்க காலகட்டம்.
அப்போ ப்ராப்பர்ட்டி ரீதியாக, வண்டி ரீதியாக இதெல்லாம் அம்சம் உண்டு பாருங்கள். பொதுவாக இந்த நேரத்தில் தொலைதூர பயணங்களை தான் வண்டிக்கு டயர்லேருந்து காற்றுலேருந்து எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இன்ஜின் ஆயில் மாற்றுறது இருந்தால், ஏன்னா இந்த நேரத்தில் 4ஆம் அதிபதி 4 5க்கு வக்ரம் பெற்று வரும்போது வண்டி சர்வீஸ் பார்க்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் சர்வீஸு இன்சூரன்ஸ் தான் அதை கரெக்டாக பண்ணிக்காங்க இந்த நேரத்தில். பொதுவாக இதே மாதிரி வீட்டில் இருக்க யூபிஎஸ் பேட்ரி இதுவும் பொருந்தும். பேட்ரி மாற்ற வேண்டியது, தண்ணி ஊற்ற வேண்டியது இதெல்லாம் வரும். ஏன்னா சனி செவ்வாய்னா பேட்ரின்னு அர்த்தங்க, இன்ஜினோட ஆயில்னு அர்த்தம். இதெல்லாம் தான் ப்ராப்பர்ட்டியாக தான் எடுக்கிறது. இப்போ இந்த ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ மைண்டில் ஒன்று பைக்கு, காரு இது வந்துடும். இப்போ திடீர்னு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃபோனை ரீசார்ஜ் பண்ணுறது, இந்த ரீசார்ஜ் டபுள் டைம் ரீசார்ஜ் பண்ணது ஒரு சிலர் நான் சொன்னேன், சார் ரீசார்ஜ் பார்த்துக்கங்க, பண்ணதே திருப்பி ரீசார்ஜ் பண்ணிடுவாங்க, அப்போ பணத்தை வராமல் போயிட போகுது, இது மாதிரிலாம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு குலதெய்வ கோயில்கள் அனுகிரகம் உண்டு. காவல் தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலை உண்டு. மனதுக்கு பிடித்த பிரம்மாண்டமான சிந்தனை, அஞ்சில் ராகு வரும்போது ஒரு காதல் சார்ந்த சிந்தனைகள், இந்த காதல் வயதுடையவங்க காதல் சார்ந்த சிந்தனைகள் வருது. மனசை மட்டும் ஒருநிலைப்படுத்தணும். திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இந்த பிரச்சனையே அங்கே தான். அஞ்சில் ராகு இருக்கும்போது ஓவர் சிந்தனை, ராகுவோடு சேரும்போது அடுத்த ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு போகுது, வேகப்படுத்த ஆரம்பிச்சிடும். இது மட்டும் பார்த்துக்கணும். சரி, இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வருது. அதில் டெவலப்மெண்ட் உண்டானா ஒரு நல்ல இதாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜ் இருக்கிறவங்களுக்கு, அதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அதுக்கு யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வம்பு வழக்குகள் இருக்கும், காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருக்கும், குடும்ப ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி சால்வ் ஆகிற காலகட்டங்கள். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி 8ல் இருக்கார், என்ன ஏது ரியாலிட்டி புரிய ஆரம்பிக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா 4ஆம் அதிபதி 6இல், மாணவர் படித்தவுடன் வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. அதில் இன்ஜினியரிங் ஃபீல்டாக இருந்தாலும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்பு போனாலும் நல்லாயிருக்கும். இப்போ படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் ஹாஸ்டல் தங்கி படிக்கலாம், எக்ஸ்ட்ரா கோச்சிங் போகலாம், அந்த மாதிரி சிந்தனைகளை வருகிற காலகட்டம். இதை பாருங்கள். இப்போ என்ன வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும்னா, ஃபஸ்ட்டு மாரியம்மன் வழிபாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வராகி, துர்க்கை, இந்த அம்சம் தான் உங்களுக்கு. நிறைய ரீசெண்டாக போன டைமில் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு தேங்காய் உடைக்க ஒரு பரிகாரம் கொடுத்துருந்தேன். ஏன்னா பொருளாதார தட்டுப்பாடுகள் வந்த காலகட்டத்தில் விநாயகருக்கு தேங்காய் உடைச்சி வழிபாடு பண்ணுங்க. உங்கள் லாப லாஸ்தானத்தில் செவ்வாய்க்கு இருந்தனால அந்த பரிகாரம் கொடுத்தது. பட் நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. இப்போ குழந்தை பிறப்புக்கு உங்கள் 5ல் ராகு, திரிகோணத்தில் குழந்தை சம்மந்தப்பட்ட இதுக்கு அவங்க மூலம் சந்தோஷப்படுகிற காலகட்டம். குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் யாராவது முயற்சி பண்ணால் இப்போ சக்ஸஸ் ஆகிற காலகட்டமாக இருக்குது. அப்போ காலபுருஷனுக்கு 5ஆம் வீட்லேயும் காலபுருஷனுக்கு செவ்வாயும் பயணிக்கிற காலகட்டம். ஆக மொத்தம் குழந்தை பிறப்புக்கு ஒரு நல்ல சூழ்நிலை உண்டு. கொஞ்சம் பொறுமையாக ஒன்றுக்கு இரண்டு முறை வெரிஃபை பண்ணி ஒரு ஜோதிடம் பார்த்து இவங்ககிட்ட கேட்டுட்டு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. இப்போ கம்ப்யூட்டேஷனல் சம்மந்தப்பட்ட துறைக்கு சூப்பர். ரியல் எஸ்டேட் நல்லாயிருக்கு. அரசு வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. வண்டி வாகனம் பார்க்கிங் பார்த்து பண்ணணும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட துறையினருக்கு ரொம்ப நல்லாயிருக்கு.
இப்போ வயதானவங்களுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு இப்போ தான் ஒரு நல்ல மருத்துவர் கிடச்சி க்யூர் ஆகிற காலகட்டங்கள். பொதுவாக எண்ணெய் வைத்தியங்களை பாருங்கள், சித்தா ஆயுர்வேதம் இந்த மாதிரி பாருங்கள். இதுக்கு அடுத்தது தான் நீங்கள் மற்ற மெடிசனுக்கு போகணும். இதுலேயே உங்களுக்கு க்யூர் ஆக வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். சொந்த பந்தத்தில் ஃபங்க்ஷனு இதெல்லாம் அடிக்கடி வரப்போகுதுங்க. அடிக்கடி ட்ராவலிங் இருக்கும். அதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். ப்ரீ பிளான்டாக ஒரு சில வேலைகள் செய்து கொள்ள வேண்டியிருக்கும். ஆக மொத்தம் இந்த 138 நாள் சந்தோஷமாக பொருளாதாரம் ஈட்டுங்கிற மன மகிழ்ச்சியான காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு முத்தான வாய்ப்பாக சனி பகவான் கொடுத்துருக்கார். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.